இறை இயேசுவில் அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளில், இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு பரிசேயரோடு சேர்ந்து உணவு உண்ண செல்லுகிறார். அந்த நேரத்தில் இந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் இயேசு என்ன தவறு செய்ய போகிறார், எப்பொழுது அவர் தடுமாற்றம் அடைவார், அப்பொழுது அவரை நாம் சுட்டி காட்டுவோம் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறார்கள். அப்பொழுது இந்த கை கழுவுதல் என்பது இந்த யூத முறைப்படி வெறுமனே கைகளை இந்த புறம் இந்த கைகளை கழுவுவதல்ல, விரல்களை கழுவுவதல்ல, அது கை முழுவதையும் கழுவுதல். அது ஒரு சடங்காக இருந்தது. அதை உற்று நோக்குகிறார்கள். இதை இவர் செய்யவில்லை, இவர் ஒரு யூதர், ஆனால் இதை செய்யவில்லை, இவர் நமக்கு எதிராக இருக்கிறார் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இயேசுவை குற்றம் சாட்டுகிறார்கள், அவருடைய தவறை சுட்டி காட்டுகிறார்கள். ஆனால் இயேசு இங்கே என்ன சொல்லுகிறார்? அறிவிலிகளே, மூடர்களே, நீங்கள் எதை பார்க்கிறீர்கள்? நீங்கள் வெளிப்புறத்தை பார்க்கிறீர்கள். வெளிப்புறம் முக்கியமல்ல, உட்புறம். வெளிப்புறத்தை உருவாக்கினவர் தான் உட்புறத்தையும் உருவாக்குகிறார். மிக அழகாக தத்துவில் சொல்லப்படும், external should not determine the internal, the internal should determine the external. அப்படி என்றால் வெளிப்புற தோற்றம் அல்லது வெளிப்புறமாக நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை கொண்டு இவர் யார் என்று எடை போட முடியாது. ஆனால் அவர் உட்புறம் எப்படி இருக்கிறது, அவருடைய மனநிலை எப்படி இருக்கிறது, அவருடைய குணநலன்கள் எப்படி இருக்கிறது என்று சொல்லி அதை பார்த்து நாம் அவருடைய வெளிப்புறத்தை நாம் எடை போடலாம். இப்போ இன்றைய நற்செய்தி எப்படிப்பட்ட ஒரு நற்செய்தியாக இருக்கிறது என்றால், நம்முடைய வாழ்வை படம் பிடித்து காட்டுவதாக இருக்கிறது. யார் நல்லவர்? அவர் நல்லா டிப்டாப்பாக ட்ரெஸ் போட்டிருக்காரு, நல்ல கார் வச்சிருக்காரு, நல்ல ஒரு பகட்டான வாழ்வு, நல்லவர். ஒரு ஏழை அவன் கெட்டவன். இப்படிப்பட்ட ஒரு மனநிலையை மாற்றுவதான் இன்றைய நற்செய்தி. பரிசேயர்கள் அப்படித்தான் பார்த்தார்கள். யார் பாவிகள்? யாரெல்லாம் அவர்களுடைய வாழ்வு சரியில்லையோ, அவர்களுடைய வாழ்வு வேறு விதமாக இருக்கிறதோ அவர்களெல்லாம் பாவிகள் வெளிப்புறத்தில் இருந்து பார்த்து அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் இன்று அதை கண்டிக்கிறார். இந்த வெளிப்புற வாழ்வை ஆண்டவர் பார்க்கவில்லை, ஆண்டவருடைய உள்ளத்தை பார்க்கிறார். உள்ளிருந்து உன்னுடைய உள்ளம் எதை சிந்திக்கிறது என்பதை ஆண்டவர் பார்க்கிறார். பல நேரங்களில் நம்முடைய மனநிலை எங்கு இருக்கும்? நம்முடைய மனநிலை இங்கு இருக்காது, வேறு எங்கெல்லாம் சுற்றி கொண்டிருக்கும். மற்ற இடங்களுக்கு, அமெரிக்காவுக்கு செல்லும், ஆப்பிரிக்காவுக்கு செல்லும், நம்முடைய இடங்களை தவிர வேறு எல்லா இடங்களுக்கும் சுற்றி வரும். ஆலயத்தில் அமர்ந்து ஜெபிப்பது என்பது ஆண்டவரோடு இணைவது. அதான் ஒரு முறை நான் அருட்தந்தையிடம் நான் பேசிக் கொண்டிருந்த பொழுது நான் கேட்டேன், அதிக நேரம் என்னால் ஜெபம் செய்ய முடியவில்லை. அப்பொழுது என்னை ஆற்றுப்படுத்துகிற அந்த அருட்தந்தை சொன்னார், நான் பிரதராக, நான் அருட்சகோதராக இருந்த பொழுது, Richard, the quality of time is more important than the quantity of time. 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஜெபிப்பது முக்கியமல்ல, நீ 10 நிமிடம் ஜெபித்தால் உன்னால் முழுமையாக ஆண்டவரோடு இணைந்து ஜெபிக்க எந்த ஒரு மனச்சிதறல்களும் கவனச்சிதறல்களும் இல்லாமல் நம்மால் ஜெபிக்க முடிகிறதா என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். எனவே இன்றைய நாளில் நாம் சிந்திக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு நாம் ஆண்டவரை அணுகுகிறோம். வெளிப்புற தோற்றம், வெளியே நமக்கு தெரியும், தினமும் கோயிலுக்கு போவாங்க, சர்ச்சுக்கு போவாங்க, தினமும் நம்மளுடைய ஆண்டவருடைய பாடல்கள் தான் கேட்பார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்வு நிச்சயமாக ஒரு கிறிஸ்துவ வாழ்வாக, கிறிஸ்து நமக்கு கொடுக்கிற அந்த விழுமியங்கள், அன்பு, அமைதி, சமாதானம், ஒற்றுமை, இத்தகைய ஒரு வாழ்வாக இருக்குமா என்றால் அது நிச்சயமாக அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இன்றைய நாள் நாம் சிந்தித்து நாம் நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்வோம். வெளிப்புற தோற்றம் அல்ல, உட்புற தோற்றத்தை ஆண்டவர் பார்க்கிறார். அந்த உட்புற தோற்றத்தை நாம் உள்ளார்ந்து பார்க்க வேண்டும். அந்த உட்புற தோற்றத்தில் என்னென்னலாம் இருக்கிறது, தான் என்ற அகந்தை, அதான் உள்ளிருக்கிற அந்த உட்புறத்தையும் தர்மமாக கொடுங்கள் என்று சொல்கிறார். அப்படி என்றால் தான் என்ற அகந்தையை இழந்து விடு. எங்கெல்லாம் அமைதியை என்னால் உருவாக்க முடியாது என்கின்ற எண்ணம் இருக்கு, அந்த எண்ணத்தை தூக்கி போட்டு விடு. எது தீமை பிறருக்கு விளைவிக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை போட்டு, பிறர் உனக்கு தீமை செய்தாலும் நன்மை செய்யக்கூடிய அந்த எண்ணத்தை படைத்து விடு என்கின்ற எண்ணங்களை ஆண்டவர் இன்று நமக்கு கொடுக்கிறார். எனவே இத்தகைய அற்புதமான விழுமியங்களை தொடர்ந்து நம் வாழ்வில் பின்பற்றுவோம். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.